கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டிலே எப்படி நான் அகோர ரூபமாக பிறக்கும் காரணம் என்ன? என் கணவர் இருக்கின்றார் மக்கள் படைத்த ஈசன், அவருக்கு நடக்கும் அடிக்கடி வாக்குவாதம் வருவது வழக்கம். அப்படி வாக்குவாதம் வந்தாலும் அவரிடத்திலே சாபத்தை பற்றி இந்த உலகத்திலே எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கின்றேன். ஆனால் என் கணவருக்கும் எனக்கும் எந்த ஒரு அதாவது தடங்களும் இல்லாமல் நான் சாபத்தால் பிறக்காமல் வரத்தால் பிறந்தேன். எப்படி கனகபுரி ராஜனும் கனகமகாவல்லி கனகவல்லியும் என்ன செய்தார்கள்? நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆளுநருக்கு ஒரு குழந்தை இல்லை என்று வருந்தி என் கணவர் அந்த முக்கன் படைத்த ஈஸ்வரியை கோரி தவம் இருந்தார்கள். சரி, ஆம், குழந்தை வரம் என்று கேட்டுவிட்டாய். அப்படி என்றால் உங்களுக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேண்டும் என்று என் கணவர் கேட்க, அந்த சமயத்தில் கனகவல்லி சூட்சமம் செய்தார். கனகவல்லி பெற்றெடுத்த மகள் தான் இவள். இந்த நாட்டு மக்கள் பேச வேண்டுமானால் உங்கள் இடபாகத்தில் இருக்கின்றாரே அன்னை உமா பார்வதியாகப்பட்டவள், அவள் அம்சத்தில் ஒரு பெண் குழந்தை அப்படி என்று அவள் கேட்டாள். ஆனால் என் கணவர் எப்பேற்பட்டவர், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று உரைக்காமல் தட்டாமல் கொடுத்த காரணத்தினால் அவருக்கு தட்டான் என ஒரு பெயரே விளங்கிற்று. அப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவியே உன் வயிற்றில் கருதரிப்பார், ஆனால் உன் கரத்திலே ஒரு கனியை தருகின்றேன், பெற்றுத் இந்த கனியை நீ உள்ளுக்கறிந்தால் பூஜையில் வைத்து பூஜித்து உட்கொண்டால் அப்பொழுதே நிறைமாத கர்ப்பம் உடைத்தார். அதன் பிரகாரமே நாட்டு மக்கள் அனைவரும் ஓடி வந்து காட்டு விலங்கு நாட்டை அழிக்கிறதா? ஆகையினால் கானகத்திற்கு சென்று வேட்டையாட வேண்டும் என்று என்னுடைய தந்தை கானகத்திற்கு புறப்பட்டார். வேட்டையை முடித்துவிட்டு வரும் சமயத்தில் தண்ணீர் தாகம் எடுத்ததால் ஒரு வளைமாதர் பெண்மணி, வளைமாதர் பெண்மணி என்றால் ஒரு வளைமாத தாசியிடத்திலே சென்று அவரிடத்தில் அடிமைப்பட்டு அவள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு ஓடி வந்தார். ஓடி வந்து என்னுடைய தாயிடத்திலே ஆம் இந்த கருவிற்கு யார் காரணம் என்று சாட்டை கொண்டு வேட்டையாடினார்கள். அந்த தாசியின் வார்த்தையை கட்டி என்னுடைய தாயை கொன்று அவரை கொளுத்தும் சமயத்தில் பயிர் வடித்து கரும் புகையாக மேலே சென்றனான். ஆகாயவாணி தூக்கி வளர்த்த காரணத்தினால் எனக்கு கருமாற கருமாற படித்திருக்கிறார்கள். அடியே வீடே, பார்த்தாயா, உன்னால் இந்த நாடே நிலை குலைந்து விட்டது.